ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். இன்னைக்கு நம்ம டிப்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, நமக்கு இந்த மணல், ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, முக்கால் ஜல்லி, இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நமக்கு வந்து லாரியிலையோ இல்லை டிராக்டர்லையோ இல்லை டாடா ஏஸ்லயோ ஏதோ ஒரு வாகனத்துல நமக்கு வந்து வரும். அந்த மெட்டீரியல்ஸை வந்து எப்படி அளக்கணும் அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ட்ரேவை வந்து நம்ம வந்து ஒரு பக்கெட் அப்படின்ற மாதிரி வச்சுக்குவோம். இதை நம்ம வந்து எய்தர் லாரியோட பக்கெட்டாவோ இல்லை டிப்பரோட பக்கெட்டாவோ இல்லை நம்ம டாடா ஏசியோட பக்கெட்டாவோ வந்து அசியூம் பண்ணிக்குவோம். இதுல உதாரணமா இப்போ வந்து மணல் வந்திருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்கும்போது நம்ம மேலே ஏறி முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, மேல இந்த இடத்துல வந்து மணல் வந்து மணலோ மெட்டீரியலோ வந்து ஒரு குவியலா இருக்கு, மேல குவிஞ்சு இருக்கோ இல்ல வந்து பள்ளமா இருக்கு அப்படின்னா முதல்ல அதை வந்து நம்ம வந்து சமப்படுத்திக்கணும். அந்த லாரியில வர லேபர்ஸ்ட சொல்லி நம்ம என்ன பண்ணணும்னாக்க, முதல்ல வந்து அதை வந்து பிளாட்டா வந்து மட்டம் பண்ணிக்க சொல்லிடணும். அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அப்படி நம்ம மட்டம் பண்றதன் மூலியமா தான் நம்ம வந்து அக்யூரேட்டா வந்து அந்த மெட்டீரியலோட அளவை வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டேப் எடுத்து லாரியுடைய பக்கெட்டுடைய உள்ளளவுனாக்கா நம்ம இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் எவ்வளவு அளவு இருக்கு அப்படின்றத டேப்பால மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இது வந்து லென்த்னு வச்சுக்கணும். எல் லென்த்தோட அளவை நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். அது மாதிரி அடுத்தது வந்து பிரெட்த்து, அகலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை நம்ம அதுவும் வந்து உள்ளளவு, பக்கெட்டோட உள்ள இருந்து நம்ம பக்கெட்டோட லெஃப்ட் சைட்ல இருந்து ரைட் சைடு வரைக்கும் இது என்ன அளவு வருது அப்படின்றத நம்ம வந்து அளவு எடுத்துக்கிறோம். அடுத்தாப்புல நம்ம டெப்த் எடுக்கணும். இப்போ நம்ம மணல் அப்படின்னாக்க ஒரு லெங்க்தான கம்பி எடுத்து அதை நம்ம உள்ள நம்ம இன்சர்ட் பண்ணி பக்கெட்டோட பாட்டம் வரைக்கும் இடிக்கிற அளவுக்கு எடுத்துட்டு மணல் மட்டப்படுத்திருக்கோம் இல்லையா, அது இந்த அளவு இருக்கு, பக்கெட்டுடைய டாப் அளவு வரைக்கும் இருக்கு அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அதுக்கு உள்ள அடங்கி வருது அப்படின்னாக்கா எவ்வளோ அளவு வரைக்கும் வந்து அந்த மணலோட மேற்பரப்பு இருக்கோ அது வரைக்கும் நம்ம வந்து அளவு எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம டெப்த் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு கியூபோட கன அளவு தான் நம்ம வந்து எடுக்கிறது. அப்படி நம்ம எடுக்கும்போது L into B into H, அதாவது டெப்த் டி. இப்போ இது மூணு அளவையும் நம்ம பெருக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வர அளவு தான் நமக்கு மொத்த கன அடின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா டேப்ல வந்து இப்போ நார்மலா தமிழ்நாடுல நமக்கு வந்து ஃபீட் அண்ட் இன்ச்சஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ மொத்தம் எவ்வளவு கன அடி வருது, உதாரணமா ஒரு 400 கன அடி வருது அப்படின்னா அதை வந்து இப்போ லாரியில 400 கன அடி வரும், டிப்பர்ல 100 கன அடி வரும், டாடா ஏசியில பொறுத்தளவுக்கு ஒரு 100 கன அடி வரும். இதுதான் வந்து அளவு. இப்போ இதுல வந்து நமக்கு கம்மியா வருது அப்படின்னா ஒரு 368 கன அடி வருது அப்படின்னாக்க அது வந்து 3.68 யூனிட் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம்.
அப்போ 400 கன அடி வருதுன்னாக்கா 4 யூனிட் வச்சுக்கலாம். அளவு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் அப்படின்றது 100 கன அடி. 100 கன அடி வந்து ஒரு யூனிட். இப்போ ஒரு யூனிட்டோட மெஷர்மெண்ட்டுக்கு தான் வந்து பில்லு வந்து பே பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலியமா இப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதன் மூலியமா நம்ம வந்து அக்யூரேட்டா அந்த கன அடியில நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ வந்து பள்ளமாவோ இல்லை மேடாவோ வச்சிருக்காங்க மேற்பரப்பு அப்படின்னா அதை நம்ம லெவல் பண்ணிட்டு நம்ம அளவு எடுத்து நம்ம வந்து என்ன சிஎஃப்டி வந்திருக்கோ அந்த சிஎஃப்டிக்கு அக்யூரேட்டா நம்ம வந்து பில்லு வந்து பே பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இது மாதிரியான டிப்ஸ் உங்களுக்கு மேலும் வேணும் அப்படின்னாக்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் பாக்ஸ்ல நம்மளுடைய டிப்ஸுடைய வீடியோஸோட பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்து பயன்பட்டுக்கலாம், பயனடையலாம். இது மாதிரி மேலும் உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னாக்க நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை YouTube channel and Facebook பேஜை ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.